ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமக. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் நந்தகுமார ஸ்ரீனிவாசதாசன், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். Sri Krishna Geetham என்னும் நமது யூடியூப் சேனல் வாயிலாக மீண்டும் ஒரு முக்கிய காணொளி மூலம் பக்தர்களை சந்திப்பதில் அடியேன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொளி முப்பெரும் ஆம் மூன்று முக்கிய தகவல்களை தாங்கி வருகிறது. அந்த வகையில் இது ஒரு விசேஷமான காணொளி. வருகிற சனி, ஞாயிறு, திங்கள் இந்த மூன்று தினங்களும் மிக முக்கியமான தினங்கள். அதாவது வருகிற பத்தாம் தேதி பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் பன்னெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது மே மாதத்தினுடைய பத்து, பதினொன்று, பன்னெண்டு, சனி, ஞாயிறு, திங்கள் இந்த மூன்று தினங்களும் மிக முக்கிய விசேஷ தினங்களாக உள்ளன. அந்த வகையிலே ஒவ்வொரு தினமாக அந்த தினத்தின் மகாத்மியத்தை நாம் இப்போது காணலாம். வருகிற பத்தாம் தேதி, மே மாதம் பத்தாம் தேதி பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, சித்திரை மாதம் சித்திரை இருபத்தி ஏழாம் தேதி சித்திரை நட்சத்திரம். ஆம், சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் சித்திரை இருபத்தி ஏழாம் தேதி, ஆங்கில தேதி பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை. அன்றைய தினம் பனிரெண்டு வைணவ ஆழ்வார்களுள் ஒரு ஆழ்வார் ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார்னுடைய திருநட்சத்திரம். ஆம், ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார் அவதரித்த திருநாள். இவர் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆழ்வாரான ஸ்ரீ அம் நம்மாழ்வார்னுடைய, அதாவது ஸ்ரீ நம்மாழ்வார்னுடைய சீடர் என்று போற்றப்படுகிறார். ஆம், ஆழ்வார்களுக்குள்ளே ஒரு ஆழ்வார் ஒரு பிரசித்தி பெற்ற ஆழ்வாருக்கு சீடர். எவ்வளவு பெரிய தாத்பரியம், ஆச்சரியப்படும் தகவல். அந்த வகையிலே ஸ்ரீ நம்மாழ்வார் குறித்த சில முக்கிய தகவல்களை நாம் இங்கு காணலாம். திராவிட வேதம் அல்லது தமிழ் வேதம் என்று போற்றப்படும் ஸ்ரீ வைணவத்தினுடைய முக்கிய கிரந்தமான நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார் பதினோரு பாசுரங்களை அருளியுள்ளார்.
அவர் அருளிய அந்த பதினோரு பாசுரங்களுக்கும் கண்ணினுண் சிறுதாம்பு என்கிற தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆம், கண்ணினுண் சிறுதாம்பு என்கிற தலைப்பு கொண்ட நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பதினோரு பாசுரங்களை மதுரகவி ஆழ்வார் நமக்கு அருளினார். இவர் பிறந்த இடம் தற்போதைய தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருக்கோளூர் என்னும் ஊர்தான் இவர் அவதரித்த அந்த திருத்தலம். ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார் தன் ஆச்சாரியாரான நம்மாழ்வாரையே சிறந்த தெய்வமாக எண்ணி அவரை போற்றியே கண்ணினுண் சிறுதாம்பு என்னும் இந்த பதினோரு பாசுரங்களையும் நமக்கு அருளியுள்ளார். இந்த ஆழ்வார் மூலம் நாம் முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டிய தகவல் யாதெனில், குரு ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு முக்கியமானவர். அதாவது மாதா பிதா குரு தெய்வம். அதாவது மாதா பிதாவை பயபக்தியுடன் வணங்கி குருவினுடைய அனுகிரகத்தை பெற்றால் மட்டுமே நாம் பகவானுடைய திவ்ய திருவருளுக்கு பாத்திரமாக முடியும் என்பதை ஆழ்வாரே உணர்த்தியுள்ளார். ஆம், இவர் நமக்கு அருளிய அந்த கண்ணினுண் சிறுதாம்பு என்னும் பதினோரு பாசுரங்களும் நாலாயிர திவ்ய பிரபந்த தொகுப்பில் அடங்கியுள்ள இந்த பதினோரு பாசுரங்களும் அவர் தமது ஆச்சாரியரான நம்மாழ்வாரை போற்றி வணங்கி இவர் அந்த பதினோரு பாசுரங்களையும் நமக்கு அருளியுள்ளார். நம்மாழ்வாரை குறித்து நாம் சில முக்கிய தகவல்களை காண வேண்டும் என்றால், நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலே அந்த நாலாயிரம் பாசுரங்களில் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பாசுரங்களை நமக்கு அருளியவர் ஸ்ரீ நம்மாழ்வார். ஆம், ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பாசுரங்கள். நம்மாழ்வாரினுடைய பெயரிலே பல அறக்கட்டளைகள், பல தெய்வீக திவ்ய க கைங்கரியங்கள் எல்லாம் அரங்கேற்றப்படுகின்றன. ஆம், அவ்வளவு பிரசித்தி பெற்ற நம்மாழ்வாரை போற்றித்தான் ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார் இந்த கண்ணினுண் சிறுதாம்பு என்னும் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலே வரும் அந்த பதினோரு பாசுரங்களின் தொகுப்பை அருளியுள்ளார். நம்மாழ்வாரனுடைய திருநட்சத்திரம் வைகாசி விசாகம். ஆம், அந்த வைகாசி விசாகம் மிக மிக பிரசித்தி பெற்ற ஒரு நன்னாள். அந்த நாளில் வைணவ ஆலயங்களிலே கருட சேவை மிக பிரசித்தியாக நடைபெறும். உதாரணத்திற்கு வைணவ நூத்தி எட்டு திவ்ய ஸ்தலங்களில் மிக முக்கிய ஸ்தலமான காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயிலிலும் அன்றைய தினம் கருட சேவை மிக விமர்சையாக நடைபெறும். ஆதலால் இதன் மூலம் அடியேன் உணர்த்த வருவது யாதெனில், ஒவ்வொரு ஆழ்வாரனுடைய திருநட்சத்திரத்தையும் அவர்கள் அவதரித்த அந்த நன்னாளை நாம் விசேஷமாக கொண்டாட வேண்டும். இது குறித்த இந்த முக்கிய தகவல்களை மனதில் படும்படி, மனதில் நினைவில் கொள்ளும்படி பக்தர்கள் மத்தியில், குறிப்பாக குழந்தைகள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஆச்சாரியர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி அறிந்து கொண்டால் அவர்களுக்கு ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடு அதிகரிக்கும். அதன் மூலம் அவர்கள் ஒரு செம்மையான வாழ்க்கையை வாழ்வதற்கு அடித்தளத்தை அமைத்துக் கொள்ள முடியும். ஆதலால் குழந்தைகளுக்கு நம்முடைய ஆழ்வார்கள் ஆச்சாரியார்களினுடைய வாழ்க்கை வைபவங்களை, அருமை பெருமைகளை பெரியவர்கள் எடுத்து கூறுங்கள். இது அடியேன் உங்களிடம் வைக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். தற்போது நாம் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார்னுடைய திருநட்சத்திர நாள், அந்த தினத்தினுடைய வைபவங்களை தெளிவாக பார்த்தோம். அடுத்ததாக பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி. ஆம், பகவான் தச அவதாரங்களிலே நான்காவது அவதாரமாக அவதரித்த அந்த ஸ்ரீ நரசிம்ம அவதாரத்தினுடைய அவதார திருநாள்தான் ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தியாக விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. வருகிற பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி விசேஷமாக கொண்டாடப்பட உள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையினுடைய ஞான யோகம் என்று தலைப்பிடப்பட்டிருக்கும் அந்த நான்காவது அத்தியாயத்திலே மிக தெளிவாக விளக்கியுள்ளார். எட்டாவது ஸ்லோகத்தில் பரி அதாவது நான்காவது அத்தியாயம், பகவத்கீதையினுடைய நான்காவது அத்தியாயம் எட்டாவது ஸ்லோகம். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அதாவது பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட யுகந்தோறும் நான் தோன்றுவேன் என்று கூறியுள்ளார். அந்த வகையில்தான் இந்த நரசிம்ம அவதாரத்தை தன்னுடைய ஒரே ஒரு பக்தரான பக்த பிரகல்லாதனை அசுரனான இரண்யகசிபுவிடம், அதாவது பக்த பிரகல்லாதனுடைய தந்தையான இரண்யகசிபு மிகப்பெரிய அசுரன், அந்த அசுரனிடமிருந்து தன்னுடைய பக்தரை, ஒரே ஒரு பக்தரை காப்பதற்காக நரசிம்ம அவதாரத்தை பகவான் எடுத்தார். அதுதான் இந்த ஸ்லோகத்தில், பகவத்கீதையினுடைய ஸ்லோகத்தில் பகவான் தெளிவாக விளக்குகிறார். அடுத்ததாக இந்த நாளினுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், ஒவ்வொரு வருடமும் மே மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை உலக அன்னையர் தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நரசிம்ம ஜெயந்தி நன்னாளில்தான் அந் இந்த வருடம் அந்த அன்னையர் தினமும் அனுஷ்டிக்கப்படுகிறது. நாம் நிறைய வைணவ திருக்கோயில்களில் பகவான் ஸ்ரீ நரசிம்மருடைய ஆலயம் அமைய பெற்றிருக்கும் அந்த இடத்தை நாமத்தை சேவித்தால் அங்கே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோயில் என்கிற பெயர் அமைய பெற்றிருக்கும். ஆம், பகவான் அங்கே ஸ்ரீ லக்ஷ்மி தேவியை தன்னுடைய மடியிலே அமர வைத்துக் கொண்டுள்ளார். ஆம், அன்றைய தினம் நாம் பகவானை சேவித்தாலே அன்னையையும் சேர்த்து சேவித்ததாக கருதப்படும். இந்த வருடம் இந்த வருடம் அன்னையர் தினத்தை அன்றே ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி அன்றே அன்னையர் தினமும் ஒட்டி வருவது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. ஆதலால் வருகிற ஞாயிற்றுக்கிழமை பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தியையும் அன்னையர் தினத்தையும் பக்தர்கள் விசேஷமாக கொண்டாட வேண்டும் என்று அடியேன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக மூன்றாவது முக்கிய தகவலுக்கு நாம் வந்துள்ளோம். பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை. இந்த தினம் மிக விசேஷமான தினம். சித்ரா பௌர்ணமி. அதாவது வருடத்திற்கே பனிரெண்டு பௌர்ணமிகள் வந்தாலும் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு ஒரு சித்திரை மாதத்திலே வரும் இந்த பௌர்ணமிக்கு ஒரு தனி மகத்துவம் உண்டு. அதுதான் சித்ரா பௌர்ணமி என்று விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தினுடைய இன்னொரு விசேஷம் என்னவென்று கேட்டால், மதுரை சித்திரை திருவிழாவினுடைய முக்கிய வைபவ திருநாள் இந்த நாள். ஆம், மதுரை சித்திரை திருநாள் மிக மிக விசேஷமான ஒரு நாள். காரணம், தமிழ்நாட்டிலே சைவமும் வைணவமும் சங்கமிக்கும் ஒரு மாபெரும் திருவிழாவாக இது கொண்டாடப்படுகிறது. ஆம், சைவமும் வைணவமும் சங்கமிக்கும் ஒரு மாபெரும் திருவிழாவாக இந்த மதுரை சித்திரை திருவிழா பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. சுமார் பத்து நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் கள்ளழகர் வைகை ஆற்றிலே இறங்கும் வைபவம், அதாவது பனிரெண்டாம் தேதி வருகிற பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை அன்று அதிகாலை வேளையிலே கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் அந்த வைபவம் நடைபெற உள்ளது. மன்னர் திருமலை நாயக்கர் காலத்திலிருந்து தொன்று தொட்டு இந்த விழா கொண்டாடப்படுகிறது. மதுரையினுடைய மையப்பகுதியிலிருந்து சுமார் ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் திருமாலிருஞ்சோலை என்று அழைக்கப்படும் அழகர் கோயில், அறுபத்தி ஏழாவது திவ்ய தேச திருக்கோயில். இந்த திருக்கோயிலிலிருந்து ஸ்ரீ கள்ளழகர் மதுரைக்கு விஜயம் செய்கிறார், ஆற்றிலே இறங்குகிறார். அவர் என்ன பட்டுடுத்தி என்ன வண்ண பட்டுடுத்தி ஆற்றிலே இறங்குகிறார் என்பதை இந்த உலக பக்தர்களால் கூர்ந்து கவனிக்கப்படும். காரணம், அந்த வருடம் எப்படி இருக்கும் என்பதை கள்ளழகரனுடைய அந்த பட்டினுடைய வண்ணம் பக்தர்களுக்கு உணர்த்தும். ஆதலால் இது மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற திருவிழா. சுமார் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மதுரை மாநகரிலே இந்த கள்ளழகர் சித்திரை வைபவ திருநாளின் முக்கிய நன்னாளான கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் அந்த வைபவத்தை கண்டுகளிக்க மதுரை மாநகரிலே பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கூடுவார்கள். மதுரை மாநகரம் முழுவதும் விழாக்கோலம் பூண்டிருக்கும். இந்த தினத்தினுடைய மற்றொரு சிறப்பு என்னவென்றால், அன்றைய தினம் புத்த பூர்ணிமா. ஆம், புத்தர் அவதரித்த திருநாளும் சேர்ந்து வருகிறது. மேலும் இந்த தினத்திற்கு மெருகூட்டுவதற்காக மெருகூட்டப்படும் விஷயமாக ஒன்று கருதப்படுகிறது. அன்றைய தினம் மாலை வேளையிலே கன்னியாகுமரியிலே சூரியன் அஸ்தமிக்க, அதாவது சூரியன் மறையும் அந்த நேரத்தில் நிலவும் தோன்றுவது இரண்டும் ஒன்றாக சங்கமிக்கும் என்று செய்தித்தாள்களிலே அடியேன் சமீபத்தில் படித்தேன். இது பக்தர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக அமையப்பெறும். ஆம், வருகிற மே மாதம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை மாலை நேரத்தில் சூரியன் மறையும் அந்த நேரத்தில் நிலவும் உடனடியாக தோன்றி சூரியனும் நிலவும் ஒன்றாக பக்தர்களுக்கு மிக பிரமிக்கத்தக்க வகையிலே காட்சி அளிக்கும் என்பது நமக்கு செய்தித்தாள்கள் மூலம் உணர்த்தப்படுகிறது. இந்த கண்கொள்ளா நிகழ்வை காண பல பக்தர்கள் கன்னியாகுமரியிலே கூடி ரசிப்பார்கள். பல சுற்றுலா பயணிகள் இதற்காகவே அங்கு சங்கமிப்பார்கள் என்று செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. ஆதலால் இந்த முப்பெரும் நாட்களும், இந்த மூன்று நாட்களும், அதாவது வருகிற சனி ஞாயிறு திங்கள் மே மாதம் பத்தாம் தேதி, பதினோராம் தேதி, பனிரெண்டாம் தேதி பக்தர்களுக்கு மிகவும் ஆனந்தம் அளிக்கக்கூடிய நாட்களாக அமைந்துள்ளன. ஆதலால் வாருங்கள், இந்த நாட்களை கொண்டாடி பகவான் அதாவது ஆழ்வாரை வணங்கி, அடுத்தது நரசிம்ம ஜெயந்தியில் பகவான் ஸ்ரீ நரசிம்மரை போற்றி வணங்கி அவருடைய திவ்ய திருவருளுக்கு பாத்திரமாகி, அடுத்த நாள் கள்ளழகரை மதுரையிலே அவர் ஆற்றில் இறங்கும் அந்த வைகை ஆற்றிலே இறங்கும் வைபவத்தையும் சேவித்து எல்லாம் வல்ல அந்த சர்வேஸ்வரனின் அருளை பெற்று பக்தர்கள் பல்லாண்டு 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 அந்த பல்லாயிரத்தாண்டும் பகவானுடைய திருக்கமல பாதங்களில் சரணடைந்து அவருக்கு சேவை செய்யும் பாக்கியத்தை பெறுவோம். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் நந்தகுமார ஸ்ரீனிவாசதாசன், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். ஓம் நமோ நாராயணா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.